குரங்கு மற்றும் முதலை. ஒரு காலத்தில் ஒரு குரங்கு நதிக்கரையில் இருந்த பெரிய மாம்பழ மரத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. அது தினமும் இனிமையான மாம்பழங்களை சாப்பிட்டு பாடி துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த நதியில் ஒரு முதலை வசித்துக் கொண்டிருந்தது. அது அடிக்கடி மரத்தருகே வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும். ஒரு நாள் குரங்கு சொன்னது, ஹலோ முதலை நண்பா, இனிமையான மாம்பழம் சாப்பிடுவாயா? முதலை மகிழ்ந்து சொன்னது, ஆஹா, நன்றி குரங்கே, இது ரொம்ப சுவையாயிருக்கு. அதன் பின் குரங்கும் முதலையும் தினமும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நல்ல நண்பர்களாகிவிட்டார்கள். ஒரு நாள் முதலை வீட்டுக்கு வந்ததும் அதன் மனைவி கேட்டாள், அத்தான், இன்று ஏதாவது சுவையானது கொண்டு வந்தாயா? முதலை சொன்னது, இன்று எனது நண்பன் குரங்கு எனக்கு மாம்பழம் கொடுத்தான். அதை கேட்ட முதலை மனைவி பேராசையுடன் சொன்னாள், அந்த குரங்கு தினமும் இனிமையான மாம்பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். அவனுடைய இதயம் இனிமையாக இருக்கும். அதை எனக்கு எடுத்து வா. முதலை அதைக் கேட்டு திகைத்து விட்டது. ஆனால் மனைவியின் வார்த்தைக்காக அது மனம் வருந்திக் கொண்டே குரங்கிடம் சென்றது. அது சொன்னது, நண்பா, நதியின் மறுபக்கத்தில் ஒரு அழகான தீவு இருக்கு. அங்கு நிறைய பழமரம் இருக்கு. வருவாயா? சவாரி பண்ணலாம். குரங்கு மகிழ்ச்சியுடன் சொன்னது என்று முதலை முதுகில் ஏறியது. அவர்கள் நடுவே சென்றபோது முதலை மெதுவாக சொன்னது, நண்பா, மன்னிக்கணும், என் மனைவிக்கு உன் இதயம் வேணும். அதை கேட்ட குரங்கு அதிர்ச்சியடைந்தது. ஆனால் அது அமைதியாக இருந்தது. அது சொன்னது, அட நண்பா, நீ இதை முன்பே சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். என் இதயம் மரத்தில்தான் இருக்கு. போய் அதை எடுத்து வாங்கலாம். முதலை அதை நம்பிக்கொண்டு மீண்டும் கரைக்குச் சென்றது. அங்கே வந்ததும் குரங்கு வேகமாக மரத்திலே பாய்ந்து ஏறியது. அது மேலிருந்து சிரித்துக்கொண்டே சொன்னது, நட்பு என்பது நம்பிக்கையும் அன்பும்தான், துரோகமல்ல. விடைபெறுகிறேன் நண்பா. முதலை வெட்கப்பட்டு நதிக்குள் மூழ்கியது. புத்திசாலித்தனமும் அமைதியான சிந்தனையும் ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றும்.